அற்புதமாக பரந்தாமன் ஆற்றிய அத்தகைய அற்புதமான உரையின் சாரம் குறையாது உயர் உன்னத பேராற்றலாய் பெரும் கருணை வடிவமாய் அன்பின் ரூபமாய் நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற அற்புதமான தருணம் அதிலே இந்த சபையை உயர் சூட்சமத்தில் வடிவமைச்சு உன்னதமான இறை சூட்சமத்தில் வடிவமைச்சு இறையாட்சி புரிகின்ற இறை சபையை ஆண்டு வருகின்ற அருளாட்சி செய்கின்ற அற்புத பெருமகனாம் அகத்தியத்தின் திருவடி பணிந்து களிமாற்றம் செய்வதற்கு அற்புதமாக தேவர்களும் சித்தர்களும் ஆணிட நிலை கொண்ட அத்தகைய பதர் நிலை கொண்ட நிலைகளுக்கெல்லாம் இறங்கி உயர் பணியாற்றி உன்னத பணியாற்றி சிவ சித்த மகா பணியாற்றி வருகின்ற அற்புதமான தருணம் அதிலே நற்சபையின் தொடர்பு கொண்ட தொடர்பில் இருக்கின்ற கண்டு உணர்ந்து பார்த்து சென்ற அத்துணை மாந்தர்களுக்கும் நிகழ்த்திய அற்புதமான அருளுரை, அருள்ஞான அழைப்பு உரை. எல்லா சிவசபை சீடர்களும் சிவசபையை அறிஞ்சவங்க, சிவசபையினோட ஆற்றல் அறிஞ்சவங்க, வன்மை அறிந்தவங்க, வலிமை வளமை செம்மை செழுமை எல்லாம் அறிந்திருந்த போதிலும் இகலோகத்தில் வருகின்ற பணி நிலைகள், தொழில் நிலைகள், இயல்பு வாழ்க்கை நிலைகளை வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து உயர்வான இடத்துல வச்சு பயணப்பட்டு வருகின்ற அத்தகைய சூழலிலே ஞானத்தை பெற வேண்டும், நல்சபையின் தொடர்பு வேண்டும், நற்சபையினோட அற்புதமான அருளானந்த பேரானந்த இறையானந்த அத்தகைய நிலை வந்து தாமும் பெற்று மகிழ வேண்டும் என்கின்ற நிலையில் உள்ளவங்க வேற்று நிலைகளை தூக்கி எறிந்து சீடர்கள் தொடர்பாளர்கள்னு சொல்லிக்கிண்டு சொல்லிக்கிட்டு இருக்கவங்க கிட்ட கூட கூட அந்த நிலை இருக்குது. வேற்று நிலைகள் இதுக்குள்ளே புகுந்து ஆராய்ச்சி பண்ணது, இதை எப்படி இந்த கலை எங்கேருந்து வந்தது, இதை எப்படி வந்து தூரத்தில் இருந்து கற்றுக்கிடலாம், அங்கேருந்து தனித்து எப்படி செயல்படலாம் அப்படிங்கிறத ஒரு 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 குறுக்கு வழி அந்த யோசனையில் இருந்து அதெல்லாம் விட்டு வெளியே வந்து கொடுக்கப்பட்டது பதினோராயிரம் யுகமாக தவம் இருந்த நிலைக்காக, அருளப்பட்டது கலியுக மாற்றத்திற்காக, அற்புதமாக உன்னத உயர் சூட்சம இறை அவதார நிலையாக, அற்புதமாக இறை சித்த மகா அகத்திய அவதார நிலையாக உருவாக்கப்பட்ட உயர் உன்னத சபை ஒரு சபையே என்கின்ற உயர் நிலைதனை சிந்தையிலே நிறுத்தி பூர்வ ஜென்ம புனர்ஜென்ம மகா ஜென்ம நிலைக்காக அருளப்பட்ட அற்புதமான சபை இச்சபை. தேவர்களும் சித்தர்களும் மானிட ரூபத்திலே வந்து அமர்ந்திருக்கின்ற ஒரே சபை இச்சபையே என்கின்ற உயர் உண்மைதனை அத்தகைய உயர் நிலையிலே நிறுத்தி உன்னத உயர் பயணத்தை மேற்கொள்ள கால தாமதம் வேண்டாம் அப்படிங்கிறத அகத்திய பெருமான் இன்னைக்கு சுட்டி காட்டிட்டாங்க. நீ யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தால் பின்னுக்கு தள்ளப்படும், அப்புறம் வந்தால் கதவு திறக்காது. இறை கதவு, சூட்சம கதவு, உயர் கதவு, உன்னத ஞான கதவு. அது எப்பவும் சித்தசபை கதவு திறந்திருக்கும், அன்னதானங்கள் நடந்துக்கிட்டு இருக்கும், வரவேற்பு நடக்கும், அன்பு பகிர்வல் நடக்கும், எல்லா விஷயங்களும் நடக்கும். ஆனால் ஞானம் வந்து ஒரு காலகட்டத்தில் அலட்சியப்படுத்தி அலட்சியப்படுத்தி அதை அதை எல்லா நிலைகளும் கொடுத்திருந்த போதும், வரமாக கொடுத்திருந்த போதும் அதை பின்னுக்கு தள்ளி முன்னுக்கு வைக்காமல் உயர்நிலையை, உன்னத பெருநிலையை, முக்கிய நிலையை, முதன்மை நிலையை சபையை வைக்க வைக்காம அதை அலட்சிய நிலையிலே பயணப்படுகின்ற சீடர்களுக்கு உரைத்திட்ட உரை வினை நிலைகளும் இருந்தபோதும் தன் உள் அந்த வழிகாட்டுகின்ற நிலையிலே உயர் உன்னத அருளுரைகளை, ஆசி உரைகளை அற்புதமாக நிகழ்த்துகின்ற இறையுரைகளை, சிவசித்த மகா உரைகளை கேட்டு அத்தகைய வினை நிலைகளை விரட்டி அடித்து ஒரு சபையே இச்சபை, உயர் சபை இச்சபை என்கின்ற எளிமையிலே வலிமையான வல்லமையான இறையை உணர முடியும், இறையை பார்க்க முடியும், இறையோடு பேச முடியும், இறையாக மாற முடியும் என்கின்ற அற்புதமான வரமாக கொடுக்கப்பட்ட நிலை இங்கு உள்ளது என்பதை அகத்திய பெருமான் வாயிலாக தெரிவித்து அற்புதமாக நற் நற்சபையின் பொற்சபையின் பொன்னம்பல மகாசபையின் சீடர்கள் சீடர்களாக வர இருப்பவர்கள் அந்த அங்கா இங்கா என்கின்ற மதில் மேல் பூனை போல் பூனை போல் அமர்ந்து அனைத்தும் முடித்து விட்டு வருவோம், அற்புதம் நிகழ்த்தி விட்டு வருவோம், சேர்த்து விட்டு வருவோம், அசையாமல் செய்து விட்டு வருவோம், ஆடாமல் செய்து விட்டு வருவோம், புதைத்து வைத்து விட்டு வருவோம் என்கின்ற நிலை மறைந்து தேடி வைத்து விட்டு விடுவோம் என்கின்ற நிலை மறைந்து நாடி அடங்கி ஓடி ஓய்ந்து ஒரு பணியும் செய்ய முடியாத நிலையில், உயர் தவம் கூட இருக்க முடியாத நிலையில் சபைக்கு வந்து எந்த ஒரு பிரயோஜன நிலையும் இல்லை. உயர் கலியுகத்திற்கு, உன்னதமான பிரபஞ்சத்திற்கு ஏது ஒரு காரியமும் உங்களால் ஆற்ற முடியாது என்கின்ற உயர் உன்னத சூட்சமத்தை எத்தனையோ முறைகள் சித்தர்களும் தேவர்கள் உரைத்திட்ட போதும் இன்றைய அற்புதமான அகத்திய பெருமானே, ஆனந்த ரூபனே, அபூர்வ ரூபனே, இறை ரூபனே வந்து மனம் வருந்தி கூறுகின்ற அற்புதமான அத்தகைய நிலை தனை உள் வைத்து உயர்வாக உயர் சபையில் வழி நடக்க அற்புதமான உயர் சீடர்களாக வலம் வர, உன்னத சீடர்களாக வரம் வர, வலம் வர இறை ஆற்றல் கொண்ட, இறை மகா ஆற்றல் கொண்ட பிரபஞ்ச ஆற்றல்களை எல்லாம் தன்னகத்தே கொண்டு சிவமாக அமர வலம் வர அற்புதமான சிவமகா சித்த சீடர்களை சலனங்கள் தவிர்த்து, சஞ்சலங்கள் தவிர்த்து, அத்தகைய எண்ண போக்கு நிலைகளை தூக்கி எறிந்து, தூர எறிந்து, வீசி எறிந்து விரைவாக நற்சபை வந்து விரைவாக நற்பாட முறைகளை கற்று அற்புதமான ஞான மொழிகள் கேட்டு நல் இறை ஞான மகா நூலமர்ந்த இத்தகைய அத்தகைய அருளாற்றல் சிவ சிவ மகா பேராற்றல் உங்களுக்காகவே வழங்கப்பட்டு இருக்கின்றது. உயர்வாக உயர்பேலை திறந்து அனைவருக்கும் ஆசி அருளி வருகின்றது என்கின்ற உயர்வான உன்னத நிலைதனை உறக்க பிரபஞ்சம் முழுவதும் பறைசாற்றி வேறுபாடுகள் இன்றி வேற்றுமையின்றி உயர்வான உத்தமமான உன்னதமான வழி நடக்க அனைவரும் உயர் பிரபஞ்சத்திற்கு பணியாற்ற உன்னதமான பிரபஞ்சத்திற்கு பணியாற்ற நல் மாற்றம் காண நற்சபை நோக்கி வருக வருக என வருக வருக என அகத்தில் அகத்தில் அகத்தியத்தை வைத்து அகத்தியத்துக்குள் அகத்தியத்து அகத்தியத்திலே அமர்ந்து அகத்தியமாய் இருந்து அகத்தியமாக கூறுகின்ற அகத்தியமே கூறுகின்ற அறை கூவலை உங்கள் அனைவருக்கும் பறைசாற்றி உயர் பிரபஞ்சத்திற்கு பறைசாற்றி உன்னத இறையை உள்வைத்து பறைசாற்றி உத்தம சீடர்களையெல்லாம் ஒட்டுமொத்தமாக உள்வைத்து பறைசாற்றி வருக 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 என அனைவரையும் பொன்னம்பல மகாசபைக்கு அருளானந்த பேரானந்த சிவ ஆனந்த சித்த ஆனந்த மகா ஆனந்த நிலையை கொடுத்து கொடுக்கின்ற மகத்துவமிக்க உன்னத உயர் சபை நோக்கி வருக என சீடர்களை வரவேற்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக. அகத்திய பெருமானின் திருவடி தொடுத்து ஆனந்த ரூபமாக அற்புத ரூபமாக அருளானந்த சிவமகா ஆனந்த ரூபமாக அகத்திய நமதற்க ஆனந்தமயமான அத்தகைய இறை நிலை கொண்ட இறை ஞான நிலை கொண்ட மேன்மை நிலை கொண்ட மேன்மையான இறை இறையா இறை நிலை கொண்ட அத்தகைய வினாக்களை அகத்திய பேராற்றலின் அற்புதமான திருவடியிலே சமர்ப்பணம் செய்து நல் பதில் உரைகளை கேட்க அனைவரையும் அழைக்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.